மகாஸ்ரீ ஞானக்கணல் பொன்னரங்க பூவே புது வைரத்தூணாகி என் நகர மெய்ப்பொருளா ஏற்றொழிசை பொன்னரங்க பூவே புது வைரத் தூணாகி என் நகர மெய்ப்பொருளா முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி பொன்னரங்க பூவே புது வைர தூணாகி எந்நகர மெய்ப்பொருளா ஏற்றொழிசை முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் குருவால் குரு உணர்த்தி கூற்றுவனை வெல்லும் கருவளர் காவி குருவால் குரு உணர்த்தி கூற்றுவனை வெல்லும் கருவளர் காவி திருவே மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கணலே எனக்குள் களி குருவால் குரு உணர்த்தி கூற்றுவனை வெல்லும் கருவளர் கற்பகக் காவே திருவே மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கனலே எனக்குள் களி மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல்நிலை ஆகி அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல்நிலை ஆகி அறிவாய் தினந்தோறும் தீரா உணர்வாய் உறுத்தும் கனலே களி அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல்நிலை ஆகி அறிவாய் தினந்தோறும் தீரா உணர்வாய் உறுத்தும் கனலே களி தினந்தோறும் தீரா உணர்வாய் உறுத்தும் கணலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் வாசலை காட்டாத வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலை வாசலை காட்டாத வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலே நேச இன மத சாதியை ஈண்டழித்த கோலே கனலே எனக்குள் களி வாசலை காட்டாத வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலே நேச இன மத சாதியை ஈண்டழித்த கோலே கனலே எனக்குள் களி இன மத சாதியை ஈண்டழித்த கோலே கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர் கா யாவுமே உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர் கா யாவுமே உன்னால் மனமும் மதியுமிம் மன்றினில் ஒன்ற கனலே எனக்குள் களி உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர் காயாவுமே உன்னால் மனமும் மதியும் இம்மன்றினில் ஒன்ற கணலே எனக்குள் களி மனமும் மதியும் இம்மன்றினில் ஒன்ற கணலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் பிறப்பும் கணலால் பிறந்துழன்ற பின்னால் இறப்பும் கணலாலே இன்றே இரவா இணக்கம் அளித்தெனக்குள் ஈரொழியாய் நின்ற கணலேயெனக்குள் களி பிறப்பும் கணலால் பிறந்துழன்ற பின்னால் இறப்பும் கணலாலே இரவா இணக்கம் அளித்தெனக்குள் ஈளியாய் நின்ற கனலே எனக்குள் களி இணக்கம் அளித்தெனக்குள் ஈரொழியாய் நின்ற கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் கடத்திற்குள் கண்ணாக கண்ணில் மணியாய் உடலுள் ஒளிர்கின்ற ஊற்றே கடத்திற்குள் கண்ணாக கண்ணில் மணியாய் உடலுள் ஒளிர்கின்ற ஊற்றே இடம் சேர் வனப்பினை சாரவைத்த வான்பொருளே வள்ளால் கனலே எனக்குள் களி கடத்திற்குள் கண்ணாக கண்ணில் மணியாய் உடலுள் ஒளிர்கின்ற ஊற்றே இடம் சேர் வனப்பினைச் சாரவைத்த வான் பொருளே வள்ளால் கனலே எனக்குள் களி வனப்பினை சாரவைத்த வான் பொருளே வள்ளால் கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் முச்சுடர் தோன்றிடும் முச்சந்தி மூளையிலே அச்சுடர் ஓங்கு அதுவாக முச்சுடர் தோன்றிடும் முச்சந்தி மூளையிலே அச்சுடர் ஓங்கு அதுவாக உச்சம் தனக்குள்ளே தானாகி தத்தெடுத்து தாங்கும் கனலே எனக்குள் களி முச்சுடர் தோன்றிடும் முச்சந்தி மூளையிலே அச்சுடர் அதுவாக உச்சம் தனக்குள்ளே தானாகி தத்தெடுத்து தாங்கும் கனலே எனக்குள் களி தனக்குள்ளே தானாகி தத்தெடுத்து தாங்கும் கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் எல்லா இலைகளும் எல்லா மலர்களும் எல்லா கனி வகை எல்லாமே எல்லா இலைகளும் எல்லா மலர்களும் எல்லா கனி வகை எல்லாமே எல்லாம் கணத்தில் குருவளித்த கற்பகமாய்க் காண கணலே எனக்குள் களி எல்லா இலைகளும் எல்லா மலர்களும் எல்லா கணிவகை எல்லாமே எல்லாம் கணத்தில் குருவளித்த கற்பகமாய்க்காண கணலே எனக்குள் களி எல்லாம் கணத்தில் குருவளித்த கற்பகமாய் காண கணலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் முன்வந்த ஞானியரும் முத்தரும் சித்தரும் முன்னேற தோல் மூலமே முன்வந்த ஞானியரும் முத்தரும் சித்தரும் முன்னேறத் தோல் மூலமே என்னுள் தினம் பழுத்த மெய்கனியால் தேடுநிலை கனலே என முன்வந்த ஞானியரும் முத்தரும் சித்தரும் முன்னேற தோல் நின்று மூலமே என்னுள் தினம் பழுத்த மெய்க்கணியால் தேடு நிலை உய்ய கணலே களி என்னுள் தினம் பழுத்த மெய்க்கணியால் தேடு நிலை உய்ய கணலே களி sahalamum siddhi